ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். கிராமத்து தோழி வாங்க, இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ பார்க்கலாங்க. நைட்டு சுட்டு இட்லி மீதி இருக்கா, இல்லை காலையில் சுட்ட இட்லி மீதி இருந்தாலும் இது மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இட்லி வேஸ்ட்டாக்க வேணாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நாலு இட்லி எடுத்துருக்கேன். நாலு இட்லி எடுத்து இதை மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த பொடியை வேணாலும் கட் பண்ணிக்கோங்க. இதை மாதிரி நீட்டு வாக்கில் வேணாலும் கட் பண்ணிக்கலாம். இதை மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் கான் மாவு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இட்லி உடையாமல் கான் மாவை இட்லியில் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது மாதிரி மாவு நல்லா கலந்து விட்டாச்சு. இட்லி உடையாமல் இது மாதிரி லே கலந்து விட்டுக்கணும் லேசாக. அந்த இட்லியில் கொஞ்சமாக எதனா ஈரத்தன்மை இருந்ததுன்னா இந்த மாவு கொஞ்சம் இழுத்துக்கும். இது மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஒரு சைடு ஒரு சின்ன கடாய் வச்சு தீ கம்மியாக வச்சுட்டு வெறும் வாணலில் இதை போட்டு லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். கரண்டி விட்டு ரொம்பலாம் கலந்து விட வேணாம், லேசாக கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப வறுக்கணும்னு இல்லை. கம்மியான தீயிலே அது அப்படியே நல்லா சுட்டுக்கிட்டே இருக்கட்டுங்க. ரொம்பலாம் தீ வைக்க வேணாம். இன்னொரு சைடு ஒரு வாணல் வச்சுக்கலாம், எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு, ஜீரகம், கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை, மூணு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன். கோசு கொஞ்சம், ஒரே ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி வதக்கி விட்டுக்கலாம். இட்லி ஓரளவுக்கு சூடாயிருச்சு, ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம கலந்து விட்டாலே போதுங்க, அதுக்கு மேலே வேணாம். தக்காளி வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும், ரொம்பவும் வதக்க வேணாம். இப்போ கோஸ் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இட்லியில் ஆல்ரெடி உப்பு இருக்குங்க. இந்த காய்க்கு மட்டும் தேவையான அளவு உப்பு கொஞ்சமாக சேர்த்து வதக்கி விட்டுக்குங்க. மஞ்சள்தூள் ஒரு கால் ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பச்சை வடை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். காஷ்மீர் சில்லி கால் ஸ்பூன், கரம் மசாலா கால் ஸ்பூன், கறி மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இதில் ஒரு அரை கிளாஸ் தண்ணி விட்டு கலந்து விட்டுக்கலாம். அப்போ தான் அந்த மசாலாலாம் போயிட்டு அதில் சேரும். அதிகமாகவும் தண்ணி விட வேணாம், கால் கிளாஸ் விட்டாலே போதுங்க. மசாலாலாம் நல்லா கலந்து வந்துடும். இந்த அளவுக்கு இட்லியே இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கோம். இந்த இட்லியை இப்போ இதில் சேர்த்துக்கலாம்.
சேர்த்து இப்போ லேசாக அடியிலேருந்து இப்படி எடுத்து கலந்து விட்டுக்கலாம். ரொம்பவும் கரண்டி போட்டு கலந்தோம்னா இட்லி எல்லாம் உடஞ்சிரும். கலந்து கொடுத்துட்டு கம்மியான தீயிலே அஞ்சு நிமிஷம் அப்படியே விடுவோம். பொடியாக நறுக்கின கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்து விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இட்லி மீந்துருச்சுன்னா இதை மாதிரி செஞ்சு கொடுங்க. பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. காயெல்லாம் சேர்த்து செஞ்சு கொடுக்கலாம். சேர்த்து காயும் சாப்பிடுவாங்க. நைட்டு காலையில் சாப்பிட டிஃபனாகவும் செஞ்சு கொடுக்கலாம். மாலை நேரத்தில் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு தரலாம். இதை மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கிராமத்து தோழி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.